யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் கொண்டிருந்த சிவமலர் டிவகலாலா அவர்கள் 10/6/2025 செவ்வாய்க்கிழமை அன்று காலமானார். அன்னார் கணபதி பிள்ளை செல்லம்மா தம்பதிகளின் அன்பு மகளும் சுந்தரம் டிவகலாலா அவர்களது அன்பு மனைவியும் அம்பிகை, பிரேமினி, நிசங்க, காயத்ரி ஆகியோரின் அன்பு தாயாரும் ஜீவா, சுதா, உல்ரிகா ஆகியோரது அன்பு மாமியாரும் திலோ, பிரியங்கா, அலெக்சாண்டர், ஸ்வேதா, ஆரூன் ஆகியோரது அன்பு பீத்தியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை Subscribe செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.